என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பூந்தமல்லி பணிமனையிலிருந்து 125 புதிய தாழ்தள மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டன. சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தவிர்க்கும் விதமாக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக எரிபொருள் செலவை குறைக்கும் வகையிலும் காற்று மாசை கட்டுப்படுத்தும் வகையிலும் டீசலில் இயங்கும் பேருந்துகளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாமல் இயற்கை எரிவாயு மற்றும் மின்சார பேருந்துகளை இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்காக உலக வங்கியின் உதவியுடன் மொத்த விலை ஒப்பந்தத்தில் 1125 மின்சார பேருந்துகளை மொத்த விலை ஒப்பந்தத்தில் 1225 மின்சார பேருந்துகளை வாங்க தமிழ்நாடு அரசால் முடிவெடுக்கப்பட்டது. இந்நிலையில் மாநகர் போக்குவரத்து கழகம் சார்பில் பூந்தமல்லி பேருந்து பணிமனை 43 கோடி 53 லட்சம் மதிப்பில் மேம்படுத்தப்பட்ட மின்சார பேருந்து பணிமனையாக மாற்றப்பட்டது. இந்த பணிமனையில் உரிய கட்டட உட்கட்டமைப்பு, பேருந்துகளும் மின்னேற்றம் செய்வதற்கு 25 சார்ஜிங் பாயிண்ட் அமைப்பு, பராமரிப்பு கூடம், அலுவலக நிர்வாக கட்டடம், பணியாளர்கள் ஓய்வறை ஆகியவை புதுப்பிக்கப்பட்டு புதிய மின்மாற்றிகள் பொருத்துதல் மற்றும் தீயணைக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டன. மேலும் மூன்றாம் கட்டமாக 214 கோடி 50 லட்சம் மதிப்பிலான 45 புதிய தாழ்த்தள மின்சார குளிர்சாதன பேருந்துகள் மற்றும் 80 புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகள் என 125 பேருந்துகள் இயக்க முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் மேம்படுத்தப்பட்ட புதிய மின்சார பேருந்து பணிமனை திறப்பு விழா மற்றும் 125 தாழ்த்தள மின்சார பேருந்துகளை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி பூந்தமல்லி பணிமனையில் இன்று காலை நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய பணிமனையை திறந்து வைத்தனர். அதைத் தொடர்ந்து மூன்றாவது கட்டமாக பூந்தமல்லி பணிமனையிலிருந்து 125 மின்சார பேருந்துகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் அவர் மின்சார பேருந்தில் ஏறி பயணம் செய்தார். முன்னதாக பூந்தமல்லிக்கு வருகை தந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏராளமான திமுகவினர் வரவேற்பு அளித்தனர். இதில் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.